எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் தனுசு ராசி லக்ன அன்பர்களுக்கு புதிய தலைப்பில் எல்லோருக்கும் பயனுள்ள தகவலை காணலாம். யாருடன் கவனமாக இருக்க வேண்டும்? தன விருத்தி ஏற்பட தினந்தோறும் சாப்பிடுவது, குளிப்பது, இந்த திக்கு திசையை பயன்படுத்தி எல்லோரும் வெற்றி பெறுங்கள். இந்த பதிவினுடைய தலைப்பு இது பார்த்திங்கன்னா முன்னோர்கள் பெரியோர்கள் அனுபவத்தில் பார்த்து சொன்ன ரகசியம். தனுசு ராசி லக்ன அன்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. எல்லோருக்கும் எல்லா விஷயங்களும் தெரிந்திட போகிறது இல்லை. கற்றது கைமண் அளவு தான். கல்லாதது, தெரியாதது, புரியாதது உலகளவு இருக்கிறது. குழந்தைக்கு பெற்றோர்கள் அறிவுரை புத்திமதி சொல்வார்கள். அதன் பின்பு ஆசிரியர்கள். குழந்தை வளர வளர அனுபவத்தில் முழுமையாக தெரிந்து கொள்ளும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சுய ஒழுக்கம் முக்கியம். முடிஞ்ச வரைக்கும் பொய் பேசக்கூடாது. அடுத்தவர்கள் வாழ்வாதாரம் குடியை கெடுக்கக்கூடாது. காலையில் கண் விழித்து தூங்கி எழுந்தது முதல் இரவு படுத்து உறங்கும் வரை அடுத்தவர்கள் பொழப்பில் மண்ணவாரி போடக்கூடாது. அடுத்தவர்களுடைய பொழப்பில் நாம் குறுக்கிடக்கூடாது. இப்படி இருந்தாலே ஒரு திசையில் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் வேதனைப்பட்டாலும் மறு திசையில் எப்படியும் நம்முடைய உழைப்புக்கு, நம்முடைய கஷ்டத்திற்கு ஒரு திசை இல்லாட்டி ஒரு திசையில் முன்னேற்றம் வந்துவிடும். தனுசு ராசியில் பார்த்தீங்கன்னா சுக்கிர மகாதசை 20 ஆண்டு காலம், அதன் பிறகு சூரிய மகாதசை 6 ஆண்டு காலம், அதன் பிறகு சந்திர மகாதசை 10 ஆண்டு காலம், அதன் பிறகு செவ்வாய் மகாதசை 7 ஆண்டு காலம், அதன் பிறகு ராகு மகாதசை 18 ஆண்டு காலம், அதன் பிறகு குரு மகாதசை 16 ஆண்டு காலம், அதன் பிறகு சனி மகாதசை 19 ஆண்டு காலம். முதல்ல 20 ஆண்டு காலம் கொண்ட சுக்கிர மகாதசையை சந்தித்து விட்டு அதன் பிறகு குறுகிய கால திசையை சந்திக்கக்கூடிய அமைப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டு. சூரிய, சந்திர, செவ்வாய் இந்த 3 திசை காலங்களும் பெரிய அளவு வாழ்க்கையில் ஒரு கஷ்டமான நிலையே தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படுகிறது. அதன் பிறகு ராகு திசையில் பெரிய அளவு அரசு கான்ட்ராக்டு மூலம் முன்னேற்றங்கள் வருகிறது. சூரிய திசை 6 ஆண்டு காலம் தந்தையை விட்டு பிரிந்து அல்லது தந்தையிடம் எதிர்வாதம் செய்கிற மாதிரி தந்தையிடம் கருத்து வேறுபாடுலாம் வரும். சந்திர திசை 10 ஆண்டு காலம் பெரும்பாலும் பாடாய்படுத்துகிறது, நோய் நொடி தொந்தரவுலாம் ஏற்படுத்துகிறது. செவ்வாய் திசை 7 ஆண்டு காலம் அண்ணன் தம்பி உடன் பிறந்தவர்களிடம், பங்காளிகளிடம், பெற்ற பிள்ளைகளிடம் சொத்து பத்து நிலங்கள் வழியில் கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுக்கிறது. நான் பிறந்ததுலேருந்து எல்லா திசையும் ஒரே மாதிரி தான் இருக்குது, வாழ்க்கையில் முன்னேறவே முடியல, ஒரே கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு புலம்பக்கூடிய தனுசு ராசிக்காரர்களையும் பார்க்க முடிகிறது. தனுசு ராசி லக்னம் காலபுருஷனுக்கு 9வது வீடு, பாக்கியஸ்தானம். தனுசு ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் பயபக்தியோடு நல்லொழுக்கத்தோடு வாழக்கூடியவர்கள், மற்றவர்களுக்கு உதவிகள் செய்யக்கூடியவர்கள். இந்த தனுசு ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பெற்றோர்கள், குருமார்கள், உங்களை விட வயது பெரியவர்களை அவச்சொல் பழிச்சொல் வாடா போடான்னு மரியாதை இல்லாமல் பேசக்கூடாது. ஏன்னா உங்களுடைய ராசி லக்னம் குருபகவானுடைய வீடு. எவன் சொன்னாலும் நான் என்னை மாற்றிக்க மாட்டேன் அப்படின்னு முறுக்கிக்கிட்டு இருப்பதை தனுசு ராசி லக்ன அன்பர்கள் தவிர்க்க வேண்டும். யாருடன் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னா, வாழ்க்கை துணை வழியில் நீங்கள் புதிய தொழில் தொடங்கும் போது ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து தொழில் தொடங்கணும். வாழ்க்கை துணை வழியிலும் தொழில் வழியிலும் தனுசு ராசி லக்ன அன்பர்கள் கவனமாக இருக்க வேண்டும். தனுசு ராசி லக்னத்திற்கு கலத்தரக்காரகனாக தொழில் ஜீவன கர்மாதிபதியாக புதன் வருகிறார். புதன் யாரென்றால் இரட்டை தன்மை கொண்ட கிரகம். புதன் ஒரு அலி கிரகம். தனுசு ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் நீங்களோ உங்கள் பிள்ளையோ உங்கள் உடன் பிறந்தவர்களோ ஜாதி மாறிய திருமணம், மதம் மாறிய திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. படித்தது ஒன்று, வேலை பார்க்குறது ஒன்று, தொழில் செய்கிறது ஒன்று, இப்படி வாழ்க்கையில் இரண்டு தன்மையை தனுசு ராசி லக்ன அன்பர்களுக்கு கொடுத்து விடும். மனிதனுக்கு பணம், வசதி வாய்ப்பு, பணக்கார வேஷம், பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து இதெல்லாம் எப்போதுமே நிலையாக இருக்காது. அது மாதிரி தனுசு ராசி லக்ன அன்பர்களுக்கு வாழ்க்கை ஜான் ஏறினால் முளம் சறுக்கும்.
யாரை பற்றியும் மற்றவர்கள் குடும்ப ரகசியங்களில் தனுசு ராசி லக்ன அன்பர்கள் மூக்க நுழைக்காதீங்க. நீங்கள் வந்து மற்றவர்கள் குடும்ப ரகசியங்களில் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆர்வப்படாமல் இருப்பது நல்லது. தனுசு ராசி லக்ன அன்பர்களுக்கு தன விருத்தி ஏற்பட தினந்தோறும் குளிப்பது, சாப்பிடுவது, இந்த திக்கு திசையை பயன்படுத்தினால் 100% வெற்றி வாய்ப்புகள் உண்டு. தினந்தோறும் சூரிய பகவான் கிழக்கே உதயமாகி மேற்கே அஸ்தங்கமாகிறார். அதே மாதிரி எல்லா கிரகங்களும் கிழக்கே உதயமாகி மேற்கே அஸ்தங்கமாகிறது. சூரியன் கிழக்கே உதயமாகும் போது நீங்கள் வந்து தினந்தோறும் காலையில் சூரிய உதயத்தை நமஸ்காரம் செய்ய வேண்டும். இதை வந்து செஞ்சாலே உங்கள் வாழ்க்கையில் 100க்கு 90% பிரச்சனையை நீங்கள் தீர்த்து விடலாம். தனுசு ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் தினந்தோறும் ஒரு முறை குளித்தாலும் சரி, 2 முறை குளித்தாலும் சரி, நீங்கள் வந்து கிழக்கு முகமாக பார்த்து, கிழக்கு திசையாக பார்த்து தண்ணி பிடிச்சு வைக்கக்கூடிய பக்கெட்டில் கிழக்கு முகமாக பார்த்து நீங்கள் வந்து தினந்தோறும் குளிங்க. குளித்து முடிச்சுட்டு வரும்போது பக்கெட்டில் வந்து தண்ணி பிடிச்சி வைக்கக்கூடிய பக்கெட்டில் அரைவாளி தண்ணி இருக்க வேண்டும். எல்லா தண்ணியும் மொண்டு ஊற்றிக்கிட்டு வெறும் பக்கெட்டை வச்சுட்டு வந்தீங்கன்னா தன விருத்தி ஏற்படாது. உங்களுக்கு வந்து தரித்திரம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு வந்து பிரச்சனை என்பது தொடர்ந்து கொண்டே இருக்கும். பிரச்சனையை வந்து உங்களால் தீர்க்கவே முடியாது. இது வந்து முன்னோர்கள் பெரியோர்கள் சொன்ன அனுபவ ரகசியம். குளித்து முடிச்சுட்டு வெளியே வரும்போது பக்கெட்டில் வந்து அரைவாளி தண்ணி இருக்க வேண்டும். எல்லா தண்ணியும் மோண்டு ஊற்றிக்கிட்டு வெறும் பக்கெட்டை வச்சுட்டு வந்தீங்கன்னா கடன்காரனாக, பிச்சைக்காரனாக, வறுமையில் சந்தோஷம் இல்லாமல் மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கக்கூடிய நிலை ஏற்படும். கிழக்கு முகமாக பார்த்து தினந்தோறும் குளியுங்கள். குளித்து முடிச்சுட்டு வரும்போது பக்கெட்டில் அரைவாளி தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துங்க. இதை வந்து தொடர்ச்சியாக கடைபிடிங்க. ஒரு நாள், 2 நாள், 3 நாள், 5 நாள், 10 நாள்னு தொடர்ச்சியாக கடைபிடிச்சிங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறைவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அப்படியே அப்படியே உங்களுக்கு வந்து தன விருத்தி ஏற்படும். தனுசு ராசி லக்ன அன்பர்கள் தினந்தோறும் எந்த திசையை பார்த்து சாப்பிட்டா உங்களுக்கு வந்து தன தானிய விருத்தி ஏற்படும் என்றால், தனுசு ராசி லக்னத்திற்கு பூர்வ புண்ணிய பஞ்சமாதிபதி செவ்வாய் தனுசு ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே மகர ராசியில் உச்சம் பெறுகிறார். தனுசு ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் ஒரு நாள் 3 வேளை சாப்பாட்டில் ஒரு வேளை சாப்பாட்டுனாச்சும் நீங்கள் வந்து தென் திசையை பார்த்து அமர்ந்து, தென் திசை முகமாக பார்த்து அமர்ந்து நீங்கள் ஒரு நாளில் ஒரு வேளை சாப்பாடுனாச்சும் சாப்பிடணும்.
இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தன தானிய விருத்தியை ஏற்படுத்தும். சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லாமல் தனுசு ராசி லக்ன நண்பர்களுக்கு சாப்பாட்டுக்கு தானியங்கள் கிடைக்கும். இரண்டாம் வீட்டிலே பூர்வ புண்ணியாதிபதி உச்சம் பெறும்போது அண்ணன் தம்பி பங்காளி ஒற்றுமை மேலோங்கும். நிலபுல சொத்துக்கள் வழியில் சரியான பாகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சொத்து பிரச்சனைலாம் தனுசு ராசி லக்னக்காரர்களுக்கு நீங்கும். இதை வந்து தொடர்ச்சியாக நீங்கள் கடைபிடிங்க. ஒரு திசையில் கெடுத்தாலும் ஒரு திசையில் வாழ்க்கையில் வந்து நல்ல முன்னேற்றம் அடைந்து விடலாம். இந்த பரிகாரங்களை வந்து தனுசு ராசி லக்ன அன்பர்கள் தினந்தோறும் வாழ்க்கையில் கடைபிடிங்க. உங்களுக்கு கஷ்ட காலங்கள் குறையும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.